ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசி 12 ராசிகளில் இறுதியாக வரும் மீனம், புரட்டாதி 4ஆம் பாதம் மற்றும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் சமூகத்தில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்துக் கொண்டு வாழ்பவர்களாக இருப்பார்கள். எதிரிகளற்று வாழ நினைப்பவர்கள் இவர்கள். எதிலும் பெரிதாக பற்றிருக்காது. தாம் உண்டு தம் வேலை உண்டு என்று இருப்பார்கள். தேசபக்தி தெய்வபக்தி மிகுந்தவர்கள். இன்னல் செய்தோருக்கும் இன்னா செய்ய நினைக்காத நல்ல உள்ளம் படைத்தவர்கள். சரி, இப்போது மீனராசிக்காரர்கள் எப்படி என்று பார்க்கலாம். மீனராசிக்காரர்கள் வெளிப்படையானவர், எளிதில் அணுகக்கூடியவர், நாகரிகமானவர், மொத்தத்தில் ஒரு ஜென்டில்மேன். மீனை போல அவர்களும் ஆழமான தண்ணீரில் நீந்தக்கூடிய விருப்பமுடையவர்கள், மர்மமானவர்கள், தனிமை விரும்பிகள், மிகவும் இரக்க சுபாவம் மிக்கவர்கள். ஒரு கதை ஒன்று இருக்கிறது. நண்பர் ஒருவரது வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தான் இது. நண்பர் கூறினார், என் மகள் சுஜா ஒரு நாள் உணவு உண்ண மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். கோபப்பட்டு கத்திய மனைவியை விலக சொல்லிவிட்டு தட்டுடன் மகளை நெருங்கினேன். சுஜா குட்டி, அப்பாவுக்காக இந்த சாதத்தை சாப்பிட்டு விடுவாயாம் என்று அன்புடன் கூறினேன். பெண் கொஞ்சம் சமாதானம் அடைந்தாள். சரிப்பா, உனக்காக முழு தட்டு சாதத்தையும் சாப்பிட்றேன், அப்புறம் நான் என்ன கேட்டாலும் தருவியா என்றாள். தருகிறேன் என்றேன். சத்தியமா என்று உள்ளங்கையை நீட்டான் சுஜா. சத்தியமடா என்று அவருடைய ரோஜா நிற கரத்தை மென்மையாக தட்டி கிள்ளினேன். சுஜா கஷ்டப்பட்டு அத்தனை சாதத்தையும் சாப்பிட்டாள். கையை கழுவி கொண்டாள். கண்களில் எதிர்பார்ப்புடன் என நெருங்கினாள். அப்பா, ஞாயிற்றுக்கிழமை என் தலையை மொட்டையடிக்க வேண்டும் என்று ஒரு குண்டை தூக்கி போட்டாள். இதை கேட்ட மனைவி காச் மூச்சு என்று கத்தத் தொடங்கினாள். சுஜா குட்டி, வேறு ஏதாவது கேளுடா, உன்னை மொட்டை தலையோடு பார்க்க எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் தெரியுமா என்று கெஞ்சினேன். நீ பண்ணி கொடுத்த சத்தியத்தை நீயே மீறுகிறாயே, நீதானே எனக்கு அரிச்சந்திரன் கதையெல்லாம் சொல்லி என்ன கஷ்டம் வந்தாலும் வாக்கு தவறக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்தாய் என கூறினார். என் வாயடைத்து போனது. ஞாயிறு அன்று குழந்தையின் தலையை மொட்டையடிக்க அழைத்து சென்றேன். திங்கள் சுஜாவை பள்ளி கொண்டு போய்விட்டேன். மொட்டை தலையோடு குழந்தை பள்ளியில் நுழைவதை பார்த்தபோது துக்கம் நெஞ்சடைத்தது. அப்போது ஒரு சிறுவன் காரிலிருந்து இறங்கினான். சுஜா, இரு நான் வருகிறேன் என்று கத்தியபடி ஓடி வந்தான். அவனுடைய தலையும் மொட்டை. உங்க பெண் சுஜா உன்னதமானவள் என்று அதே காரிலிருந்து இறங்கிய பெண்மணி பேசத் தொடங்கினாள். மொட்டை தலையோடு போகிறவன் என் பையன்தான். அவனுக்கு புற்றுநோய், கீமோதெரபி சிகிச்சையில் தலைமுடியெல்லாம் உதிர்ந்துவிட்டது. பையன்கள் கேலி பண்ணுகிறார்கள் என்று பள்ளிக்கே செல்ல மாட்டேன் என்று கூறினான். போன வாரம் அவனை பார்க்க வந்த சுஜா, பையன்கள் கேலி செய்வதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினாள். அதற்காக தன்னுடைய நீளமான தலைமுடியை துறந்துவிட்டு இப்படி மொட்டத்தலையோடு வருவாள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு உத்தம மகளை பெற நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று கண்களில் நீர் மல்க அந்த பெண்மணி கூறி முடித்தாள். நண்பனுக்காக இறங்கி இப்படி ஒரு தியாகத்தை செய்த இந்த சிறுமி மீனராசியில் பிறந்தவள்தான். பொதுவாக மீனராசிக்கான குறியீட்டில் நேரெதிர் திசையில் இரண்டு மீன்கள் நீந்து கொண்டிருப்பதை காணலாம். அதுபோலதான் மீனராசிக்காரர்களின் மனநிலையும். அதற்காக அவர்களை குழப்பவாதிகள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களது மர்மமான நடவடிக்கையை அல்லது கனவு கண்ட உயரத்தை அவர்கள் எட்டி பிடிப்பதை அந்த குறியீடு குறிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக கனவு காணும் நபரான மீனராசிக்காரர்கள் கனவை காட்டிலும் நிஜமானது வேறு எதுவும் இல்லை. நட்புக்கு பொருத்தமானவர்கள் அவர்கள். அவர்களது நண்பர்களின் உணர்வுகளை அக்கறையோடு காது கொடுத்து கேட்பார்கள். மீனராசிக்காரர்கள் வித்தியாசமான குணாதிசயம் கொண்டவர்கள் அல்ல. எனவே ஒரு கூட்டத்தில் அவர்கள் இருக்கும்போது தனித்து தெரிய மாட்டார்கள். கூர்ந்து கவனித்தால்தான் அவர்கள் மீனராசிக்காரர் என கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு கொள்கையை வைத்திருப்பார்கள். நட்போடு பழகுவார்கள். உரையாடலின் போது இந்த தன்மை வெளிப்படும். அவர்களது ஒரு சில உணர்ச்சி வெளிப்பாடுகள், அவர்கள் உதிர்க்கும் ஒரு சில கமெண்ட்கள், கருத்து சொல்ல ஆர்வமாக இருப்பது, தேவையில்லாமல் அறிவுரை வழங்குவது போன்ற அவர்களது குணநலங்கள் அவர்களை மீனராசிக்காரர் என காட்டிக் கொடுக்கும். ஆனால் இந்த எல்லா வெளிப்பாடுகளிலுமே ஒரு நேர்த்தி இருக்கும், முரட்டுத்தனம் இருக்காது. அவர்கள் வெளிப்படையானவர்கள். அதே சமயத்தில் உரத்த குரலில் பேச மாட்டார்கள். தங்களை சுற்றியிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவ வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர். அந்த உதவி செயல்பாடாகவோ அல்லது வாய்மொழியில் சொல்லும் அறிவுரையாகவே இருக்கும். சுருக்கமாக சொன்னால் ஓடிப்போய் தானாக உதவக்கூடியவர். இதில் அவர்களின் ஆளுமையின் முக்கிய அம்சங்கள். நான் கனவு காண்கிறேன், அதனால் தான் வாழ்கிறேன் என்பது இவர்களுக்கு மிக பொருத்தம். பெரிய கனவு காண விரும்புகிறார்கள் மீனராசிக்காரர்கள். லட்சியத்தால் இயக்கப்படுபவர். சவால் மற்றும் சாகசங்களின் மீது விருப்பம், உணர்ச்சி மயம் ஆகியவை அவர்களது சுபாவம். இந்த சுபாவம் தங்களது இலக்கை அடைய அவர்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். வாய்ப்புகள் கதவு தட்டும் போது அதை தவறவிடாமல் பெருமளவுக்கு எப்படி பயன்படுத்துவது என்ற கலை அவர்களுக்கு தெரியும். இவர்களில் ஒரு சிலர் வாழ்க்கை அழைத்து செல்லும் திசையில் செல்வார்கள். இதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் தங்களது கனவை அவர்கள் நனவாக்க வேண்டுமெனில் யதார்த்தமான அணுகுமுறை வேண்டும். அது இவர்களில் ஒரு சிலருக்கு பற்றாக்குறையாக இருக்கும். இவர்களுக்கு கனவு காண தெரியும், அதற்கடுத்து என்ன என்பது தெரியாது. மீனராசிக்காரர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள், உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். இதனால் அவர்களால் பிறரோடு எளிதாக பழக முடியும். விருப்ப வெறுப்பு இல்லாமல் பிறரது எண்ணங்களை அக்கறையோடு காது கொடுத்து கேட்பார்கள். பொதுவாக பாசமானவர்கள். இதனால் பலரது பிரியத்துக்கும் உரியவராக இருப்பார்கள். ஒரு பார்ட்டியில் கலந்து கொள்ளும் போது அவர்களது நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கும். எல்லோரும் ஒருவர் ஒருவர் கிண்டலும் கேலியும் செய்து கொண்டிருக்கும் போது அவர்கள் அமைதியாக சூப் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். பாசடிக்கும் அறுவை ஜோக்குகளுக்கு சக ஊழியர்கள் வெடித்து சிதறிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் அமைதியாக ஒரு புன்னகையை மட்டுமே கொடுப்பார்கள். பாஸ் தனது ஃபாரின் டூர் குறித்து பெருமையோடு விவரித்துக் கொண்டிருக்க சக ஊழியர்கள் அதை வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது நம்ம மீனராசிக்காரர்கள் மட்டும் தோசை சாப்பிடுவதில் மும்மரமாக இருப்பார். சாப்பிட்டு முடித்து சாவதானமாக, சாரி சார், நீங்கள் என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், ஏதென்சில் என்னென்னு பார்த்தீங்களா என்று கேட்பார். பொதுவாக அவர்கள் கோவப்படும் போது சத்தம் போட்டு பேச மாட்டார்கள். கிண்டல் செய்வது அவர்களுக்கு இயல்பில்லை. ஆனால் அதை ஒரு பாதுகாப்பிற்காக சில நேரங்களில் பயன்படுத்துவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களது எதிர்ப்பை வேறு மாதிரி காட்டுவார்கள். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வ சக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன.
அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். 4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.